ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்கும் குட் ஈவினிங். நான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் மட்டும்தான் வீட்டில் இருக்கேன். காயத்ரி வந்து அவங்க அம்மா வீட்டில் விட்டுட்டு வந்தாச்சு. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, ஆதிக்குட்டிக்கு நாளைக்கு பிறந்த நாள் இல்லைங்களா? கேக் வந்து எங்கே வெட்டலாம்? ஆனால் இப்போ இங்கே வச்சு வெட்டினோம் அப்படின்னா காலையில் எங்கள் அம்மா நாளைக்கு வேலைக்கு போயிருன்னு நினைக்கிறேன். கம்ப ஸ்கூலுக்கு போயிடுச்சுன்னா சாயந்தரம் தான் வரும். அப்புறம் அவங்க வீட்டிலேருந்து இங்கே வர்றதுக்கு முடியாது. அதனால் என்ன பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டேன்னா, அங்கே போயிட்டு ஒரு ட்ரெஸ் எடுத்துகிட்டு, ட்ரெஸ் வீடியோ எடுத்து வீடியோ பார்த்துருப்பீங்க, அவங்க அம்மா வீட்டிலேயே விட்டுட்டு வந்துட்டேன். காலையில் நேரத்தில் வர்றேன், கேக் வாங்கிட்டு அங்கே செலிப்ரேஷன் முடிச்சுட்டு இப்போ வந்து சாப்பாடு வந்து நான் என்ன செ பிளான் பண்ணியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, சரி அன்னதானம் மாதிரி போடலாம். இப்போ வந்து ஆசிரமத்துக்கு போய் கொடுக்கலான்னு பார்த்தா அவங்க வந்து மணி தான் கேட்குறாங்க, சாப்பாடு நம்ம செஞ்சு கொண்டு வரக்கூடாதுன்றாங்க. அதனால் நானே செய்யலான்னு பார்த்தா எனக்கு வந்து குக்கரில் தான் செஞ்சு பழக்கம். போசியில் வச்சு தண்ணி அளவாக ஊற்ற தெரியாது. சாப்பாடு கொல கொலன்னு இது ஏதாவது நல்லா இல்லாமல் போயிடுச்சுன்னா வம்பா போயிருன்ட்டு இப்போ என்ன பண்ணுறேன்னா ஹோட்டலுக்கு கிளம்பிட்டேன். ஹோட்டலுக்கு போய் சாப்பாடு வந்து இந்த மாதிரி செஞ்சு தாங்க ஆர்டருங்கிற பேரில், நாளைக்கு காலையில் வேணும், மத்தியானம் வேணும், இல்லை காலையில் ஏதாவது ஒரு டைம் செஞ்சு கொடு, எப்போ கொடுக்குறீங்கன்னு கேட்டுட்டு அங்கே போய் காலையில் கேக் வெட்டி முடிச்சுட்டு நேராக கோயிலுக்கு போய் நீங்கள் நரசிம்மர் கோயிலுக்கு போகலான்னு பார்த்தேங்க. அவங்க சனிக்கிழமை தான் வந்து தாசருக்குங்க எல்லாம் வருவாங்களாம்மா. அதனால் நாளைக்கு வந்து கொண்டாத்தகோலியம்மன் கோயில், பெருமாள் கோயிலில் போய் அன்னதானம் முடிச்சுட்டு அப்புறம் அப்படியே க ஆதி கூட்டிகிட்டு வந்து இங்கே வந்து கேக்கெல்லாம் வாங்கி ரெடி பண்ணி வச்சுட்டு அம்மா ஈவினிங் வந்துடுவாங்க. எப்படி ரெண்டு மூணு மணிக்கு மேலே வந்துடுவாங்க. வந்ததுக்கப்புறம் இங்கே செலிப்ரேஷன் பண்ணிடலாம், இதான் பிளானு. இப்போ ஹோட்டலுக்கு தான் கிளம்பிட்டேன். போயிட்டு என்னென்னு ஏதுன்னு விசாரிச்சுட்டு இதை பிளான் பண்ணியிருக்கேன். எப்படி நம்ம பிளானுன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது ஐடியா இருக்குதா? எனக்கு வந்து பிறந்தநாள் வந்து நானும் அதிகமாக கொண்டாடினதில்லை. நாங்கள் நீங்களே பார்த்துருப்பீங்க. அவ்வளோக்கா எங்களுக்கு வந்து அதில் எப்படின்னு தெரியாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பிறந்தநாள் கொண்டாடிப்பீங்க கொண்டாடிப்பீங்க. நான் எதுக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆதிக்குட்டியோட ஃபஸ்ட்டு பர்த்டே. அதுக்கப்புறம் பர்த்டே கூட வந்து நம்ம சிம்பிளாக கொண்டாடிக்கலாம். முதல் பர்த்டே வந்து கொஞ்சம் கிராண்டாக பண்ணலான்னு நினச்சேன். எப்படி பண்ணுறது என்னென்னு எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இப்படி தான் பிளான் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, ஒரு சின்ன வீடியோ, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.